ரோகிணியோட மகனை பற்றி வீட்டில் பேசின Muthu, Meena-வுக்கு இந்த அவமானம் தேவையா அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ரோகிணியோட மகனை தத்தெடுக்கிறத பற்றி முத்துவும் மீனாவும் முக்கியமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் ரோகிணி தன்னுடைய வீட்டுக்கு முத்துவும் மீனாவும் வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய அம்மா கிட்ட மிரட்டிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் ரோகிணியோட அம்மாவை தனியாக கூட்டிகிட்டு போன முத்துவும் மீனாவும் கிறிஷ் பற்றி விசாரிக்க அவங்க வந்துட்டு உண்மையை சொல்கிறாங்க. அதனால் கோவமான Muthu, உங்கள் பொண்ணுக்கிட்ட நான் பேசணும் அப்படிங்கிற மாதிரியா கேட்க ரோகிணியோட அம்மா சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே சேர்ந்து கேக் கட் பண்ணுறாங்க. ஆனால் கிறிஷ் பார்த்தீங்கன்னா ரோகிணியை பார்க்காம வருத்தப்படுறாரு. Muthu கிறிஷை சிரிக்க வைக்கிறாரு. அப்போ ரோகிணி தன்னுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி அவங்கள எப்படியாச்சும் இங்கிருந்து நீ வெளியே அனுப்பிடு அப்படிங்கிற மாதிரியா திட்டுறாங்க. உடனே அவங்களும் முத்துக்கிட்டே மீனா கிட்டேயே சமாளித்து அவங்கள வெளியே அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்த ரோகிணி தன்னுடைய மகனோட பிறந்த நாள் கேக் வெட்டுறாங்க. ஆனாலும் அம்மாவை கூப்பிட்டு முத்துவும் மீனாவும் இங்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா திட்டுறாங்க. அதுக்கப்புறமா முத்துவும் மீனாவும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. முத்துவும் மீனாவும் காரில் போயிட்டு இருக்கும்போது கிருஷ்ணன் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே போகிறாங்க. அப்போ மீனா, கிருஷ்ணன் நாம தத்தெடுத்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, Muthu நான் மனசில் நினச்சதை என் பொண்டாட்டி சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, குடும்பத்தார்கள் இதை பற்றி என்ன சொல்வாங்க அப்படிங்கிற மாதிரியா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனா முத்துவை ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே கிருஷ்ண தத்து எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியா ரெண்டு பேப்பரில் நம்ம எழுதி போட்டு சாமி முன்னாடி வச்சு பார்ப்போம், அதில் என்ன வருதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியா அதே போல் பண்ணுறாங்க. பட் அதில் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா வருது. அதை பார்த்து Muthu இதெல்லாம் நம்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா மீனாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அதை தொடர்ந்து இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விஜயா ஆரம்பித்த டான்ஸ் கிளாஸில் சேர்றதுக்கு அதிகமான நபர்கள் வந்திருக்கிறாங்க. அதை பார்த்து விஜயா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் டான்ஸ் கிளாஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு வருது. அவங்கள தொடர்ந்து அவங்களுடைய காதலரும் அங்கே வராங்க. இனி இவங்களால தான் விஜயாவுக்கு பிரச்சனையே வரும் அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. அண்ட் அதே நேரத்தில் கிறிஷ் பற்றி வீட்டில் முத்துவும் மீனாவும் பேசியிருக்கிறாங்க. அதுக்கு குடும்பத்தினர் என்ன ரியாக்ஷன் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் வந்துட்டு பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த செக்மெண்ட் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் பயங்கரமாக மீனாவை வந்துட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக முத்துவுக்கு யமனே மீனா தான். ஸோ Muthu வாழ்க்கையில் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு காரணமே மீனா தான். Because Meena வந்துட்டு என்ன சொன்னாலுமே Muthu கேட்பாரு அப்படிங்கிறதுக்காக இப்போது இந்த குழந்தைய தத்தெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற விஷயம் எல்லாமே ரொம்பவே ஓவராக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு பதிவு பண்ணுறாங்க. Because அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு மீனாவுக்கு கொஞ்சம் கூட மதிப்பும் மரியாதையும் கிடையவே கிடையாது. அதுவும் மீனாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்காரி போல் அந்த வீட்டில் இருந்துட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி கிறிஷ் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு கெஸ்ட்டாக வரும்போது கூட பார்த்தீங்கன்னா விஜயா வந்துட்டு சின்ன பையனுக்கு கூட பார்க்காம கிறிஷை அந்த பாடுபடுத்தி எடுத்திருப்பாங்க. இப்போது தத்தெடுத்த ஒரு குழந்தையா அந்த வீட்டுக்கு கிறிஷ் வர பட்சத்தில் கண்டிப்பாக கிறிஷோட வாழ்க்கையுமே Muthu அண்ட் மீனாவோட சேர்ந்து நிம்மதி இல்லாமல் தான் போக போகுது. ஸோ எனிவே முத்துவும் மீனாவும் கிறிஷை தத்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா பண்ண இந்த முடிவு குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.